ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி இருபத்தி மூன்று. பிதா பகவான் தான் அனைவருக்கும் பிதா. இங்கே பெற்ற பிதாவாக ஹிரண்யன் இந்த இடத்தில் கைவிட்டு விட்டானே, கொல்வதற்காக அல்லவா பார்த்தான். கைகேயி பெற்ற தாயார். ஆனால் பரதனுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாள். அப்போதும் ராமன் கைவிடவில்லை. நம் உற்றார் உறவினர் தாய் தந்தை இவர்களுக்கெல்லாம் ரக்ஷகன் ரக்ஷகன் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே இவர்கள் எல்லோராலும் கைவிடப்பட்ட போதும் பகவான் தான் வந்து ரட்சிக்கிறார். அங்கர் கிடரின்றி என்று பாடினார் ஆழ்வார். பிறந்த குழந்தைக்கு கஷ்டம் கொடுக்காமல் நடத்தினாராம் பகவான். ஆனால் ஹிரண்யகசிபு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தான். மலை மு முகட்டிலிருந்து பிடித்து உருட்டினான். குழந்தை உருண்டு உருண்டு வரும்போது தனது ஹிருதயத்தை கெட்டியாக பிடித்து கொண்டானாம். இந்த இடத்து இந்த இடத்தில்தான் பகவான் வசிக்கிறார். நான் உருண்டு விழும்போது என் உடம்பு உருண்டு வரும், அவர் உள்ளே உருண்டு விழுந்து விட்டால் என்ன செய்வது என்றாராம். நாம் கோயிலாழ்வார் வைத்து கொண்டிருக்கிறோமே அல்லவா, அதற்குள் சாலகிராம மூர்த்தியாக பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அவர் உருளவே கூடாது. நாம் எங்கேயாவது ஊர் பிரயாணம் செல்ல வேண்டுமென்றால் அதை ஜாக்கிரதையாக கட்டி கட்டி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டுமாம். போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்தவுடனே அவரவர் நேராக இருக்கிறார்களா என்று சரிபார்க்க வேண்டுமாம். நாம் நாம் பாட்டுக்கு ஏதோ ஒரு பொருள் எடுத்துக்கொண்டு செல்வது போல் அவரை எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. அவரை அவராக எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அவரை பற்றிய எண்ணத்தோடையே எடுத்துக்கொண்டு போக வேண்டும். போன உடனே தீர்த்தமாடிவிட்டு பா பத்திரமாக கொண்டு போனோமா என்று திறந்து பார்க்க வேண்டும். நாம் செய்வோமா இல்லையோ, பிரகல்நாதன் செய்தான். பகவான் என்னுடைய ஹிருதய கமலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். நான் உருளப்போக அவர் உருண்டு விட்டால் என்ன செய்வது என்று கெட்டியாக பிடித்து கொண்டானாம். மலையிலிருந்து பிடித்து உருட்டி விட்டால் கீழே வந்து பெருமாள் ஏந்தி கொள்கிறார். மலையை பார்த்தவுடனே அவனுக்கு பயமே வரவில்லையாம்.
நீலம நீலமலை இரண்டு தின்றோள் என்கிறார் ஆழ்வார். பெருமாளுடைய தோள்களைப் போன்று இந்த மலையில் இருக்கிறதே என்று நினைத்து கொண்டாராம். அவனை நெருப்பில் போட்டு அழுத்தும் போது அந்த நெருப்பை பார்க்கிறான். தனது பிரபுவின் இப்படிதான் ஒளி இருக்கும் என்று நினைக்கிறான். அவருடைய திருமேனி ஒளிகை போல் இருக்கிறதே என்று நினைக்கிறான். விஷத்தை கொடுத்தால் இது என்ன கண்ணு கண்ணனுடைய கருமேனி வர்ணத்திலே இருக்கிறதே என்று நினைத்து கொண்டானாம். யானை காலில் இடற வைத்தால் இதை போலே ஒரு யானையை ரட்சித்தானே எம்பெருமாள் ஓடோடி வந்தார் என்று நினைக்கிறானாம். பாம்பை விட்டு கடிக்க வைத்தால் இந்த பாம்பில்தானே சயனித்து கொண்டிருக்கிறார் பெருமாள் என்று நினைக்கிறான். கடலில் போட்டு அழுத்த பார்த்தால் மனதிலுள்ளா மனதிலுள்ளான் மாக்கடல் நீருளான் மா மலரால் தனக்குள்ளான் என்று தோன்றுகிறதாம். இந்த கடலில்தானே அவன் சயனித்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்தான். ஆக ஒன்றுமே அவனுக்கு தீங்கு செய்ய மறுக்கிறது. இப்படி இப்படியே எல்லாவற்றையும் பகவானுடைய சம்பந்தப்படுத்தியே நினைத்து கொண்டிருந்தானாம். இவற்றையெல்லாம் பார்த்தும் இவை தன் பிள்ளை தன் பிள்ளையின் பெருமை என்று ஒத்துக்கொள்வதற்கு ஹிரண்யகசிபுக்கு மனசு வரவில்லை. என்ன ஒரு இருமாப்பு, இந்த குழந்தை நல்ல குழந்தை பக்தன் என்று நினைப்பதற்கு அவனுக்கு மனசே வரவில்லை. அவன் எனக்கு கண்டு என்னை கண்டு எவனுக்கு பயமே இல்லையா, அதனால் என் பிள்ளையை பார்த்து பயப்படுகிறான், அவனையும் நெருங்க மாட்டேன் என்கிறான் என நினைத்து கொண்டான். தன் பிள்ளைக்கு உயிர் போகாமல் இருப்பதற்கு காரணம் இறைவனாலே என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு செருக்கு தன்னாலே என்று நினைக்கிறான். கொல்ல பார்த்தான், அடிக்க பா அடிக்க பார்த்தான், சிறையில் அடைக்க பார்த்தான். இந்த சிரமங்களை பெற்ற பெற்ற தகப்பனையே கொடுக்கும் கொடுக்கும் கொடுத்த போதும் கூட பகவான் வந்து ரட்சித்து விட்டான். பொங்கினான், அறிவுருவ அறிவுருவமாக பிளந்தான். ஹிரண்யகசிபுவை முடித்த நரசிம்ம பெருமான் என்று பெயர் பெற்றான். இதை பாடிய இதே பேயாழ்வார் கடைசியில் மூன்றாவது திருவந்தாதியில் அற்புதமாய் சொல்கிறார். புகுந்திலங்கும் அந்தி பொழுதத்து அரியாய் இகழ்ந்த இரண்யனதாகம் சுகிர்தெங்கும் சிந்த பிளந்த திருமால் திருவடியே வந்திதென் நெஞ்சமே வாழ்த்து. வந்தித்து என்றால் சேவித்து என்று அர்த்தம். நெஞ்சமே பெருமானை வணங்கு, அவனை சேவித்து வாழ்த்த வேண்டும். நமகா நமகா என்று போற்ற வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு என்று சொல்லு. அதனால்தான் லக்ஷ்மியும் பெருமாளும் சேவி சேர்ந்திருப்பது பல்லாண்டு. எல்லோரும் மனசார அவனுக்கு மங்களாசாசனம் பண்ண வேண்டுமாம். ஆழ்வார்கள் சொல்றார், சிந்த பிளந்த திருமால் திருவடியே என்கிறார். சிந்த பிளந்த மால், சிந்த பிளந்த நரசிங்கன், சிந்த பிளந்த திருமால் திருவடியே என்றார். ஆளரி என்று சொல்லாமல் திருமால் என்று சொன்னதிலிருந்து லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மன் என்று ஆகிவிட்டதல்லவா? அந்தி பொழுதத்து என்கிறார். அந்த மாலை பொழுது மிகவும் சிறப்பாக இருந்ததாம். என்ன சிறப்பு என்று கேட்டால், ஹிரண்யகசிபுவே செக்கச் செவேல் என்றிருக்கிறானாம். பெருமாளுக்கு கோபம் கொப்பளித்ததால் சிவப்பாய் இருக்கிறார். அவர் பிடர்மயிரி சிலித்து கொண்டிருக்கிறார். அது சிவப்பாக உள்ளது. இவனை கிழித்த உடனே உடம்பிலிருந்து ரத்தம் பீச்சி அடித்தது. அது சிவப்பாக உள்ளது. சாயங்கால வேளை, ஆகாயம் வேறு சிவப்பாக உள்ளது. இந்த மொத்த சிவப்பும் சேர்ந்து எந்த சிவப்பு எதில் உள்ளது என்றே தெரியவில்லையாம். ஒரே பளபளப்பு, ஒரே சிவப்பு. இகழ்ந்த ஹிரண்யன் என்றால் பெருமாள் இல்லை என்று நார்த்திகவாதம் செய்த ஹிரண்யன் என்கிறார். சுகிர்ந்து எங்கும் சிந்த பிளந்த என்றால் அவனுடைய மார்பில் பிளந்து இரத்தம் சிந்தும்படியாக கிழித்து பிழித்த கிழித்து பிளந்தார் என்றார் திருமாலே. லக்ஷ்மி நரசிம்மனுடைய திருவடியே வந்தித்து என் நெஞ்சமே வாழ்த்து. இது பேயாழ்வார் பாசுரத்தில் சாதித்தது. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் பார்த்து விட்டோம். இனி அடுத்தது திருமழிசை ஆழ்வார். அவர் இரண்டு திவ்ய பிரபந்தங்களை பாடினார். ஒன்று நான்முகன் திருவந்தாதி, மற்றொன்று திருச்சந்த விருத்தம். அதில் நான்முகன் திருவந்தாதியில் பதினெட்டாவது பாசுரத்தில் மாறு ஆயதாவனை வல் உயிரால் மார்பு இரண்டு கூறாக கீரிய கோள் அரியை வேறாக எத்திருப்பாரை வெல்லுமே மற்று அவரை சார்ந்திருப்பார் தவம் என்று பாடினார். நரசிம்ம பெருமானை யாரெல்லாம் போற்றுகிறார்களோ, யாரையெல்லாம் ஸ்தோத்திரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கும் வைபவத்தை சொல்கிறார் இந்த பாசுரத்தில். அது என்னவென்று பார்ப்போமே. வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.